நேர்களே, எனக்கு கையில் இருக்க தான் அம்மன் பச்சரிசி. உங்களுக்கு தெரியும், அம்மன் பச்சரிசி காமிச்சிருப்பேன். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்படி கிள்ளுனீங்கன்னா வெள்ளையாக பால் வரும். இப்படி கிள்ளி எடுத்தீங்கன்னாக்க வெள்ளையாக பால் வரும். தெரியுதுங்களா பால் வருது? இதை வந்து என்ன பண்ணணும்னா இப்படி எடுத்துக்கணும். ஆனால் நான் அப்படி எடுக்க போகிறதில்ல, நான் அப்படியே சாப்பிட போகிறேன். நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா வகையான அல்சரையும் 21 நாளில் குணப்படுத்துங்க. இது சாப்பிடும்போது பத்தியம் இருக்கணும். 21 நாள் உப்புலாம் சாப்பிடணும், காரம்லாம் சாப்பிடணும். இது சாப்பிட்டு தயிர், மோர் சாதம், தயிர் சாதம் சாப்பிடணும். பழங்களை துவர்ப்பான பழங்களை எடுத்துக்கணும். காரம், உப்பு, புளி தவிர்த்தரணும். அரை காரம் அரை உப்பு வேணுமா ஒரு சில சேர்த்துக்கிட்டு தான் சேர்த்துக்கோங்க. சாப்பிட்டு பாருங்கள், அல்சர் நிச்சயமாக வராது, கம்ப்ளீட்டாக குணமாயிடும்.